நெகேமியா 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் அங்கே தேவனுடைய மனுஷன் சொல்கிறாரு, பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று. நெகேமியுடைய காலத்தில், நெகேமியுடைய காலகட்டங்களில் பார்க்கும்பொழுது எருசலேம் ஆலயம் இடிக்கப்பட்டிருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா குடும்பத்தார்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் பாபிலோனிலே அடிமைகளாக கொண்டு போகப்பட்டார்கள். அப்பொழுது நெகேமியாவுடைய இருதயத்திலே, என் ஆண்டவருடைய ஆலயம் இடிக்கப்பட்டிருக்கிறதே, என் பெற்றோருடைய கல்லறைகள் உடைக்கப்பட்டிருக்கிறதே அப்படி என்ற ஒரு வாஞ்சியோடு இருக்கும்போது ராஜாவுடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணி அவனுக்கு எல்லா அதிகாரம் கொடுக்குறார். ஏன்னா அவன் சொல்கிறான், பரலோகத்தின் தேவன் என் காரியத்தை எல்லாவற்றையும் கைகூடி வர பண்ணுவார், பண்ணினார். இன்றைக்கு அன்பானவர்களே, உன் காரியங்கள், உன் பிரச்சனைகள் கைகூடி வர வேண்டும் என்றால் பரலோகத்தின் தேவன் உனக்கு இறங்கி வந்து அவர் உனக்கு அற்புதம் செய்ய வேண்டும். எப்படிங்க முடியும்? அவர் எங்கெங்க உதவி செய்தார்? அவர் உதவி செய்யலைங்க. எனக்கு வந்து எங்கள் சொந்தக்காரர்கிட்ட இருந்து நான் வாங்கினேன். அவங்க வந்து எனக்கு இந்த நேரத்தில் உதவி செஞ்சாங்க. அவங்கள அனுப்பினவர் தான் பரலோகத்தின் தேவன். அன்பு தேவ பிள்ளைகளை, நம்ம நினைக்கலாம், எனக்கு கடவுளா உதவி செஞ்சார், எனக்கு இவங்க தான் கொடுத்தாங்க, எனக்கு இவங்க தான் உதவி பண்ணாங்க. இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் உதவியை மட்டும்தான் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த பரலோகத்தின் தேவன் மேலே நம்ம நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறோமா? பரலோகத்தின் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ண போகிறார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரனே, நீங்கள் இப்போ நினைங்க, அன்னைக்கு நெகேமியாவுடைய காலத்தில் ஆண்டவர் செய்ததை போல இன்றைக்கு உன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தெய்வம் இதோ உன் வாசல் அண்டையிலே வந்து நிற்கிறார். இதோ அடியனுடைய வாயில் இருக்கிற வார்த்தையிலிருந்து கர்த்தர் உன்னிடத்தில் வந்து நிற்கிறார். அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.